வணக்கம். முடிஸ் பகுதிவாழ் மக்கள் அனைவருக்கும் முடிஸ் மணிவண்ணனின் பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்திலே உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நமது முடிஸ் வடக்கத்து மாரியம்மன் கோவில், இந்த கோவில் கட்டுவதற்காக ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது இந்த மணிவண்ணனுடைய தலைமையில் முடிஸ் பஞ்சாயத்து என்ற பெயரிலே ஒரு குழுவை அமைக்கப்பட்டு அதிலே இந்த வடக்கத்து மாரியம்மன் கோவில் என்னால் கட்டப்பட்டது. கட்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையிலே அன்றைய IRO தேவசியும் வக்கீல் திவாகரன் அவர்களும் இல்லை இல்லை மணிவண்ணன் கட்ட வேண்டாம், நாம் சேர்ந்து கட்டுவோம் என்று ஒரு சூழ்நிலை உருவாக்கினார்கள். நான் அதற்கு சரி என்றேன். கோவில் கட்டப்பட்டது. நிறைய மக்களிடம் வசூல் செய்து கும்பாபிஷேகம் என்ற ஒரு நிலையும் வந்துவிட்டது. இந்த கும்பாபிஷேகம் என்ற ஒரு நிலை வந்த பொழுது வக்கீல் திவாகரன் அவர்கள் என்ன பண்ணிட்டார்னா, மணிவண்ணனையோ இல்லை அந்த வியாபாரிகளையோ அழைக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு சூழலில் அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். கும்பாபிஷேகம் இனிதே நடந்து முடிந்தது. அந்த கோவிலுக்கு வந்த குருக்கள் கீழே இருந்து தான் வந்திருந்தாங்க. அப்போ அந்த குருக்களை வந்து குருபாபிஸ்க்கு வர சொல்லி, கும்பாபிஷேகம் எப்படி நல்லபடியாக இருந்ததுங்களா, அம்மனுடைய அருள் கிடைத்ததா அப்படின்னு அவர் கேட்ட பொழுது அப்போ அவர் சொல்லியிருக்கார், ஊர் கூடி தேர் இழுக்கவில்லை, இந்த கும்பாபிஷேகம் ஊர் கூடி நடக்கவில்லை அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் அவர் ஆஃப் ஆகிட்டார். காரணம் என்னென்னா, ஒரு இந்து தர்மம் என்ன சொல்கிறது என்றால், எவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் அதில் தீமைகளும் கொஞ்சம் இருக்கும், எவ்வளவு நல்லவர்கள் இருந்தாலும் அதிலே கொஞ்சம் கெட்டவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் ஒரு கும்பாபிஷேகம், ஒரு திருவிழா என்றால் அனைவரையும் அரவணைத்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது அந்த முன்னிருப்பவர்களுடைய கடமை. அப்படிப்பட்ட சூழலிலே அந்த அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்தது. அப்படியே ஃபாலோஅப்பில் இருந்தது. இப்போது போன மாதம் வடக்கத்து மாரியம்மன் கோவிலில் வந்து என்கிட்ட வசூலுக்கு வந்தாங்க. நானும் வசூல் கொடுத்தேன். அதுக்கடுத்து திருவிழா நடந்துகிட்டு இருந்தது. திருவிழாவுக்கு போயிருந்தேன். போய் அன்னதானம்லாம் சாப்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா, எப்படி மணிவண்ணனை கோயிலுக்குள்ளே விடலாம், எப்படி மணிவண்ணனை நீங்கள் வந்து மரியாதை கொடுத்து கூப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனையை வக்கீல் ஜேக்கப் மேத்யூவும் IRO ஜான்சனும் பெரிய பிரச்சனையை கிளப்பி அந்த கமிட்டிகளை வர சொல்லி மிரட்டி டாய் போயின்னு பெரிய பகலம் பண்ணதாக கேள்விப்பட்டேன். அதாவது இந்து தர்மத்தில் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கங்களேன். சிவபெருமான் அப்படின்னா அந்த சிவம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, உண்மையான பக்தர்களுக்கு எதை கேட்டாலும் அள்ளி கொடுப்பவர் சிவபெருமான். அப்போ உண்மையான பக்தர்னா யார்?
அரக்கர்கள் இந்து மதத்தில் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது அரக்கர்கள். ஒரு அரச வம்சமே இருந்திருக்கு. அவர்கள் தவம் இருக்கிறதுல சாதாரண தவம் இல்லை. நம்ம ஏதோ அரக்கர்னா அவன் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த அரக்கர்கள் 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடமும் பிரம்மாவிடமும் நிறைய வரங்களை பெற்று அந்த வரத்தின் மூலம் மக்களை அழிக்கவும், மக்களுக்கு கெடுதல் செய்யவும், பெண்களை இழிவுபடுத்தவும் இப்படி பெரிய பிரச்சனைகள்லாம் அந்த அசுரகுலத்தில் ஏற்பட்ட பொழுது, அப்பொழுதும் இந்த சிவம் என்ற அந்த அன்பு பரமாத்மா யாரையுமே அழிக்கவில்லை. அப்பொழுது தோன்றியவள்தான் பார்வதி அம்மா. ஒரு மன உளைச்சலில் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற அடிப்படையிலே மாரியம்மனாகவும் காளியம்மனாகவும் நாகம்மனாகவும் உருவெடுத்ததிலே இந்த காளியம்மன் என்றதும் மாரியம்மன் என்பதும் ரொம்ப பயங்கரமானது. அசுரர்களை, தீயவர்களை அழிப்பதற்காக மட்டும் அவர்கள் ஒரு அவதாரமே எடுத்து அழித்தார்கள். இது எதுக்கு சொல்ல வர்றேன்னு கேட்டிங்கன்னா, இந்து தர்மம் வந்து ஒரு பெரிய கடல். அதெல்லாம் சாதாரணமாக அந்த மணிவண்ணெல்லாம் பேசுகிறதுக்கு தகுதி இருக்கோ இல்லையோ, பட் இன்றைய சூழலில் நான் பேசித்தான் ஆகணும். அப்போ அப்படிப்பட்ட அந்த மாரியம்மன் கோவிலுக்கு வந்து ஒருத்தரை வர வேண்டாம், அவரை ஏன் வரவேற்ற அப்படின்லாம் நம்ம சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது, மிஸ்டர் ஜேக்கப் மேத்யூவும் மிஸ்டர் ஜான்சனும் ஆர்சி சர்ச்சை சேர்ந்தவங்க. அவங்க இந்த வயல் கோயிலுக்கு கட்டுறதுக்கு பணம் கொடுத்தாங்களா, இல்லை வரி கொடுத்தாங்களா, இல்லை இப்போ இதை இப்படி பேசுவோமே, இப்போ நம்ம ஜிஎம் இருக்கார், அவருக்கு இவங்க ரெண்டு பேரும் போய் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் தெரியும் அவருக்கு. ஏன்னா அவருடைய வேலைப்பளு அப்படிப்பட்டது. இப்போ ஆர்சி சர்ச்சில் போயிட்டு மணிவண்ணனுக்கு உரிமை இருக்குது, நான் சொல்கிற மாதிரி ப்ரேயர் பண்ணு, காலையில் 8 மணிக்கு ப்ரேயர் வேண்டாம் 10 மணிக்கு ப்ரேயர் பண்ணுன்னா கேட்பாங்களா? இல்லை அங்கேயும் கொடியேற்றம் நடக்கும். அங்கே கொடியேற்றும் போது குரூப் மேனேஜர் ட்ரௌசர் போட்டுவாங்க, கொடியேற்றுங்க அப்படின்னு சொல்லி ஃபாதரை நிப்பாட்டிட்டு கொடியேற்றிட முடியுமா? எல்லாம் தவறு இல்லையா? நான் இந்து மதத்தில் பிறந்தவன், கிறிஸ்தவ மதத்தில் படித்தவன், இஸ்லாமிய மதத்தில் தான் நான் டெய்லரிங் தொழிலே கற்றுக்கிட்டேன். இந்த 3 கோயிலை பார்த்தாலும் நான் 2 கையெடுத்து வணங்கிட்டு போகிறவன். அப்படி இந்த குரூப் மேனேஜரு இப்போ இவங்களெல்லாம் நான் பார்த்து வணங்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இந்த சட்ட ஆலோசகரையும் ஐயராவும் பார்த்து வணக்கம் போட்டு தான் இருந்தேன். என்றைக்கு இந்த தைப்பூச திருவிழாவை மணிவண்ணன் நடத்தக்கூடாது, அவர் மைக்கில் பேசினா எனக்கு அப்படியே எதையோ காதில் ஊற்றுற மாதிரி இருக்குன்னு இவங்க 2 பேரும் டிஸ்டர்ப் பண்ணி அந்த திருவிழா நிப்பாட்டிட்டாங்க. பரவாயில்ல, அது பார்க்கலாம். அதாவது தர்மமாக இருந்தால் அவர்கள் செய்தது தப்பித்து விடுவார்கள். அதர்மமாக இருந்தால் அதர்மத்தின் பக்கம் போய் ஒரு ஆர்சி சர்ச்சையை சேர்ந்த 2 பேர் சேர்ந்து தைப்பூசம் திருவிழாவை நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிறது அதர்மமாக இருந்தால் அந்த தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதான் சொல்கிறேனே, நான் போய் ஆர்சி சர்ச்சுக்கோ இல்லை இஸ்லாமிய கோயிலுக்கு நான் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை கிளப்புனா அந்த தண்டனை இப்பிறவியில் நானும் எனது குடும்பமும் அனுபவிச்சே தீரணும். அப்போ இப்போ என்னடா பிரச்சனை மணிவண்ணன், இது ஏன்டா மணிவண்ணன் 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 கம்பெனிக்கு எதிரியா? இப்போவும் சொல்கிறேன், பிபிடிசி அது என்னுடைய உயிர். எங்கள் அப்பா சாதாரண எல்லாம் கிடையாது, கங்காணி. 50 குடும்பங்களை எங்கள் அப்பாவோட தலைமையில் வச்சு எங்கள் அப்பா சம்பளம் வாங்கிட்டு வந்து சம்பளம் கொடுத்த குடும்பம் நாங்கள். கிட்டத்தட்ட 6-7 பேர் இந்த கம்பெனியில் நாங்கள் எங்கள் வீட்டில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நான் வீட்டில் கொஞ்சம் லேட்டுங்கிறதுனால அந்த கம்பெனியில் நான் ஒர்க் மேனாக இல்லாமல் போயிட்டேன். இல்லைனா கம்பல்சரி இந்த கம்பெனியில் ஒர்க் மேனாக தான் இருந்திருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு கங்காணி குடும்பத்திலேருந்து வந்தவன் நான். நீங்களே ஏதோ நேற்று முந்தா நேற்று வந்திருப்பீங்க இந்த கம்பெனிக்கு. பட் எனக்கு 61 வயசு ஆயிடுச்சு. இந்த கம்பெனியை நான் நேசிக்கிறதுல கண்டிப்பாக இந்த மக்கள் மத்தியில் நான் முதல்வனாக இருப்பேன். அவ்வளவு தூரம் இந்த பற்று பாசம் எனக்கு இந்த கம்பெனி மேலே இருக்குது. உங்களை பாராட்ட வேண்டியவங்க யார் இருக்காங்களோ இல்லையோ, நான் பாராட்டிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு இந்த பிரச்சனை என்ன? கோர்ட் மரியாதைக்குரிய குரூப் மேலாளர் ஐயா திம்மையா அவர்களே, உங்கள்கிட்ட இந்த சட்ட ஆலோசகர் கரெக்டாக இந்த வழக்கை பற்றி சொன்னாரா அப்படின்னு எனக்கு இன்னும் ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா உங்கள்கிட்ட நேரம் நான் வந்தேன் பேசுகிறதுக்கு நீங்கள் என்னை பேச இல்லை லீகல் அட்வைஸ்கிட்டே பேசுங்கன்னு என்னை அனுப்பி விட்டீங்க. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, 2000லேயே இவங்க போட்ட வழக்கில் வெறும் கம்பெனி பேர் தான் இருக்குது. அதில் யார் வழக்கு போட்டாங்க, எதுக்கு வழக்கு போட்டாங்க, என்ன கேட்குறாங்க, எந்த அடிப்படையில் தன்னை உரிமையாளர்னு சொல்கிறாங்க, எதுவுமே அந்த வழக்கு கோப்பில் இல்லை. 25 வருஷம் ஆகிப்போச்சு அந்த வழக்கு கோப்பு. அப்படியே இவங்களுடைய இந்த ஏதாவது ஒரு உந்துதலின் பேரில் யார்கிட்டையாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணி இப்படியே அவங்க இந்த வழக்கை கொண்டு வந்திருக்காங்களே ஒழிய உண்மை தன்மை என்னன்னு இப்போ கடைசியாக இந்த மிஸ்டர் ஜேக்கப் மேத்தியை வந்து 3 தடவை கோர்ட்டு வெளியே போக சொல்லிடுச்சு. இப்போ வால்பாறை நீதிமன்றத்தில் நடந்தது. இதை வந்து அவர் உங்கள்கிட்ட சொன்னாரே சொல்லி எனக்கு தெரியல, பட் உண்மை அதுதான். 3 தடவை வெளியே துரத்துனதுக்கு காரணம் என்ன, இந்த வழக்குக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கோர்ட்டு நிராகரிச்சிருச்சு. அப்போ அதை வந்து உங்கள்கிட்ட சொன்னாரா? இல்லை அந்த வழக்கு கோப்புகளில் யாருடைய பேருமே கரெக்டாக இல்லை, ஏதோ ஒரு தன்மையில் இந்த வழக்கெல்லாம் நகர்ந்துட்டு இருக்கு. சரி, இதை உங்களுடைய கம்பெனிக்காக வாதாடுற வழக்கறிஞர் பால்பாண்டி தான் உங்கள்கிட்ட சொன்னாரா? இல்லை அந்த வழக்கறிஞர் வக்காலத்து போடாமே கேஸ் நடத்திட்டு இருக்காரு, அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஏன் அந்த வழக்கு கோப்புகளில் போய் பாருங்கள், நல்லது என்ன கெட்டதுன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு பெரிய ஆள் இல்லை, நீங்கள் எனக்கு கடவுள் மாதிரி. கடவுளுக்கு அடுத்து நான் நேரில் பேசணும்னா மிஸ்டர் திம்மையா குரு மேனேஜர் எனக்கு தகப்பன் மாதிரி இல்லை. நீங்கள் ஏன் உண்மையை தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நிறைய விஷயத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, ஆனால் இந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இவங்க ரெண்டு பேரும் உண்மை சொல்கிறாங்களா? இதெல்லாம் ஒரு பிரச்சனைங்களா? நீங்கள் இன்றைக்கி இவ்வளோ பெரிய நிர்வாகத்துக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து டக்குன்னு இப்போ இன்றைக்கி குரூப் மேனேஜர் ஆகிட்டீங்க, ஒரு தலைமை இடத்துல இருக்கிறீங்க. இப்போ நன்மை தீமைகளை நீங்கள் பார்க்கணும்ல. இந்த சமுதாயத்தை வழி நடத்தி கொண்டு போகிற ஒரு பெரிய பாக்கியத்தை கடவுள் உங்கள்கிட்ட கொடுத்துருக்காருல. இப்போ நீங்கள் எப்படி பார்க்கணும்? சும்மா இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்போ சொன்னாலும் அதை நம்புறீங்களா? நீங்கள் நம்பாதீங்க தயவு செஞ்சு. இல்லைன்னா விசாரிங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த இப்போ கண்ணன் ஒரு பூசாரி, அவருக்கு என்ன தெரியும்? அன்றைக்கெலாம் திருவிழாவில் அம்மனுடைய முகமே வேறு மாதிரி இருந்தது. ஒரு திருவிழாவில் அம்மனுடைய முகம் அழகாக இருக்கணும். அவர் எப்படியோ மற்றவங்களை பற்றி ஐயோ ஜான்சன்கிட்ட சொல்லணும். அவர் வந்து வேலையை செய்யக்கூடாது. ஒரு மணி நேரம் அப்படி படம் காட்டிட்டு வந்து வீட்டில் படுத்துவாங்க. என்ன அவர் ஒர்க் கரெக்டாக இருக்காருன்னு நினைக்கிறீங்க? அவரெல்லாம் சொல்லி நம்ம கம்பெனி நடக்கணும் தலைவிதியா? யோசிச்சு பாருங்கள். அடுத்து டெபுட்டி குரூப் மேனேஜரு ஜெயராம் டிரைவர், அவர் தண்ணி நிப்பாட்டினான்னு என்கிட்டயே வந்து சொல்கிறாரு. என் வீட்லேயே ஃபோட்டோ எடுக்கிறாரு. என்ன நியாயம் இது? உங்கள் பேரை அப்படி கெடுக்கலாமா? இதில் எந்த வகையில் நியாயம் நினைக்கிறீங்க நீங்கள்? இது ஒரு பிரச்சனை, பெரிய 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 பிரச்சனையே இல்லை. ஒரு சட்ட ஆலோசகர் வச்சுருக்கீங்க, ஒரு ஐஆர்ஓ வச்சுருக்கீங்க, கோர்ட்டில் போய் பாரு, உன்னால் எப்படி சட்டப்படி நியாயத்தை வாங்க முடியுமா வாங்கு, தீர்ப்பை வாங்கு, எவிஷன் பண்ணு. இதிலெல்லாம் யாரும் மணிவண்ணன் போய் அதில் இடையூறு பண்ணிட முடியுமா? அதை விட்டுட்டு அந்த கோயிலில் போய் நிற்காத, இந்த கோயிலில் போய் நிற்காத. இப்போ என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, சுப்பிரமணிய சாமி கோயிலில் 9 வருஷமாக கணக்கு வழக்கே ஒழுங்காக காட்டல, அதுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படலை. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் ஏதோ சப்போர்ட்டாக இருக்கிறீங்க, மணிவண்ணன் எதுவும் கேட்கக்கூடாது, மணிவண்ணன் எதுவும் பேசக்கூடாதுங்கிற ஒரு சூழலில் இது ஓடிட்டுருக்கு. இது உண்மை அல்ல. தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணுங்கள். கோர்ட்டில் நீங்கள் தாராளமாக உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள அனுப்புங்க. சும்மா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு வீணாக சம்பளம் கொடுத்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் மணிவண்ணன் ஒன்றும் வேண்டாம், இந்த ரகு வந்தார், கான்ட்ராக்டர் ரகு, நீங்கள் டவுன் சூப்பர்வைசராக போட்டீங்க, ஆய் போய் உங்கள் முன்னாடி எவ்வளவோ கெட்ட வார்த்தையெல்லாம் பேசினார். உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு போய் துரத்தியை விட்டீங்க. அடுத்து அடுத்து யுவராஜ் வந்தார், அவர் ஆடின ஆட்டம் அதை விட பெரிய தாண்டவ ஆட்டம். அவர் உங்களை பற்றி என்ன பேசியிருக்காரு தெரியுங்களா? கடைசியில் டாய் போயிட்டு மணிவண்ணன் மணிவண்ணன் அது உங்களுக்கு பொறுக்காம டேய் ஓடி போயிடுறா அப்படின்னு துரத்தி விட்டீங்க. என்ன இதில் ஒரு நியாயம் இருக்குது? இல்லை என்னைக்காவது உங்களை பார்த்து நான் மரியாதை இல்லாமல் நடந்திருக்கேனா சொல்லுங்கள்? உங்களை பார்க்கும் போதெல்லாம் இரண்டு கையெடுத்து தான் கும்பிடுவேன். ஏன்னா எனக்கு நீங்கள் தகப்பன் மாதிரி. என்னைக்கு இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் பேசணும், உங்கள்கிட்ட பழகணும், உங்களுடைய ஒரு நன்மை தீமைகள் எங்களுக்கு கிடைக்கணும், மக்களுக்கு கிடைக்கணும். மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் திமிர் எடுத்து பேச மாட்டான், திமிர் எடுத்து நடக்க மாட்டான். பணிவு வேண்டும். அப்போ உங்களை பார்த்து நான் பணிஞ்சு போனதுக்கு ஒரு மரியாதை எனக்கு கிடைக்கணும்னா இப்போ இந்த மாதிரி ஆளுங்க தவறாக உங்கள்கிட்ட சொல்கிற கருத்துக்களை கண்டுபிடிங்க. அப்போ தயவு செஞ்சு இந்த கோயில் விஷயத்தில் யாரையும் கும்பிடாத வைக்காத அப்படின்லாம் நீங்கள் தயவு செஞ்சு அவங்க சொல்கிறத நம்பாதீங்க. உங்களுடைய பவர், உங்களுடைய தன்மை, தராதரம், நீங்கள் கிட்டத்தட்ட 10,000 மக்களுக்கு நீங்கள் தகப்பனாங்க இருக்கிறீங்க. அப்படி இருக்கிற நீங்கள் வந்து ஒரு மனுஷனை பிடிச்சிக்கிட்டு மணிவண்ணன் அப்படி இப்படி, இது ஒரு பெரிய இஷ்யூவாக நம்ம கம்பெனியில் போயிட்டு இருக்கிறது. தயவு செஞ்சு இதோட நிப்பாட்டிடுங்க, வேண்டவே வேண்டாம். உங்கள் காலத்தில் ஒரு நல்லது நடக்கட்டும். சொல்லுங்கள், கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வா, அவர் நமக்கு எகென்ஸ்டாக இருக்கார்ல, வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆனால் அதுக்காக மணிவண்ணன் நமக்கு எதிரி, நம்ம கம்பெனிக்கு எதிரி. ஏன் இந்த சூழல் வருது? இவங்க தொடர்ந்து என்னையை மிஸ்யூஸ் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ ஒன்று வேண்டாம். இந்த காணொலியில் உங்கள்கிட்ட பேசுகிற காரணம் என்ன? இவங்க பண்ண டார்ச்சர். இனி அந்த பையங்க இல்லை அந்த கோயிலுக்காரங்க என் பக்கம் திரும்புவாங்களா? திரும்பவே மாட்டாங்க. ஐயோ சாமி என்னை ஆள விட்டுரு. ஏன்னா அவங்க உங்கள் நிர்வாகத்தில் பணி செய்கிறவங்க, அவங்க வாழ்வாதாரத்தை பார்ப்பாங்களா? இல்லை அதெல்லாம் முடியாது, நான் மணிவண்ணனை போய் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க இல்லைங்க. அதனால் தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணுங்கள். நல்லது நடக்கட்டும், நம்ம ஊர் நல்லா இருக்கட்டும், கோவில் நல்லா இருக்கட்டும். உங்களுடைய இன்னொன்று சொல்கிறேங்க, அந்த சுப்பிரமணிய சாமி கோயில் வந்து முறையாக கட்டப்படலை, முறையான சூழ்நிலை இல்லாதனால நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு குரூப் மேனேஜராக இருந்தாலும் சரி, ஒரு லீகல் அட்வைசராக இருந்தாலும் சரி, ஒரு ஐஆர்ஓவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சங்கடப்பட்டு கண்ணீர் விட்டு தான் போயிருக்காங்க. அதோட பலன் என்னன்னு நான் சொல்லும்போது யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க. இப்பவும் சொல்கிறேன், இந்த கோயிலில் ஒரு சில குறைபாடுகள் இருக்குது. நீங்கள் நினச்சா கூட ஒரு பெரிய நல்ல குருக்களை கூட்டிகிட்டு வந்து பகவான் வந்து மேல் சிமெண்ட் தரையில் நின்றுட்டு இருக்காரு, இது நல்லதா கெட்டதா, அந்த ஊர் நல்லா இருக்குமா, நிர்வாகம் நல்லா இருக்குமா, நிர்வாகத்தில் பணி செய்கிறாருன்னா எங்களுக்கு நல்ல நிலை உருவாகுமான்னு கேட்டு பாருங்கள், கரெக்டாக சொல்லுவாங்க.
அப்போ இவ்வளவும் தெரிஞ்சு உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். உடனே நீங்கள் நினச்சிக்காதீங்க, ஓ மணிவண்ணன் அவர் இஷ்டத்துக்கு எல்லாம் பேசுவார் அவர் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படின்னா நான் உங்களை பார்க்கும்போது அதே மாதிரி நடந்து போயிருக்கணும். உங்களுக்கு நான் காட்டின பணிவு உங்கள் மனசில் இருக்கும். ஏன்னா என் முகமே உங்களுக்கு மறக்காது. நான் கிட்டத்தட்ட உங்களை 15 தடவை பார்த்துருப்பேன்னா ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த தடவை நீங்கள் தைப்பூசத்துக்கு வந்தீங்க அன்றைக்கி நான் பார்த்து வணக்கம் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் அன்றைக்கி கிராஸ் ஆகிட்டீங்க. இதான் உண்மை. உங்களை நம்பி பெரிய சமுதாயம் இருக்குது. அந்த சமுதாயத்தில் இந்த கோயில் திருவிழா அதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு வர வேண்டிய இடத்துல இல்லை. நல்ல அட்வைஸ் அனுப்புங்க, பண்ணி அனுப்புங்க. கமிட்டியிலையோ மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறீங்களா, கம்பெனிலேருந்து வசூல் பண்ணி கொடுக்குறோம்ல, நல்லபடியாக செய், நல்லபடியாக கணக்கு காட்டு அப்படின்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். நீங்கள் சொல்கிற அந்த ஒரு வாரத்துக்கு பயப்படுவான் எங்கள் ஆளுங்க, ஆனால் நான் சொன்னால் பயப்பட மாட்டான். அதனால் தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு இல்லை. ஐயாராவுக்கும் வக்கீலுக்கும் நல்ல அட்வைஸ் கொடுங்க. அந்த வழக்கு கோப்புகளில் இருக்கிற உண்மையை கண்டுபிடிக்க சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். இப்போ கூட EP 11 தவறான ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருக்கார் இவர் வந்ததுக்கப்புறம். இப்போ 26ஆம் தேதி வாய்தா போட்டிருக்காங்க, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதனால் தயவு செய்து கோபப்படாமல் நிதானமாக, உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து 1 இயரில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கீங்க. இதை நான் சொல்ல, உங்கள் மக்களே சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது என்னுடைய பிரச்சனையும் என்னென்னு தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த கோயில் விஷயத்தில் சாதகமாக எனக்கு இல்லைனா கூட பரவாயில்ல, பாதகமாக இல்லாமல் இருக்கிற மாதிரி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.